ஹாய். சில வருஷங்களுக்கு முன்னாடி, அதாச்சும் எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தேன். அப்போ எனக்கு நிறைய எழுதுறதுக்கு டைம் கிடைச்சிது. ஸோ வந்து கதை, கவிதை, கட்டுரை இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கேன். 40லேருந்து ஒரு 60 கதை வரைக்கும் எழுதியிருக்கேன். இதையெல்லாம் வந்து முகநூலில் தனிக்காட்டு ராஜான்னு ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி அதில் வந்து அப்லோட் பண்ணி வச்சுருந்தேன். பட் ஆனால் என்னோட கதையெல்லாம் பெருசாக யாருக்கும் ரீச் ஆகலை. ஃபேஸ்புக்கில் மட்டும் வந்து ஒரு 5000 10,000 லைக்ஸ் வரைக்கும் வந்திருக்கு. நிறைய பேர் படிச்சிருக்காங்க, கமெண்ட் போட்டிருக்காங்க. பட் இது இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணி கொண்டு போகலாம். என்னோட கதையெல்லாம் தூங்கிட்டு இருக்கு. சரி, இதுக்கெல்லாம் ஒரு உயிர் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, கதை எழுதுறது கூட பெரிய விஷயமா இல்லை. ஆனால் அந்த கதையை வந்து இந்த மாதிரி வீடியோவாக போட்டு மற்றவங்க கிட்ட கொண்டு போகிறது தான் வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. என்ன சொல்றது, அதை கரெக்டாக வந்து என்னால் கொண்டு சேர்க்க முடியுமான்னு தெரியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். 23 மே 2023 அப்போ தான் இந்த கதையை எழுதியிருக்கேன். ஒரு கோவிலுக்கு உள் இருக்கும் மண்டபத்தில் அவளது திருமணம் நடக்க இருக்கிறது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவள் அடுத்தவன் மனைவி. தன் மனதை கல்லாக்கி கொண்டு அவள் திருமணத்தில் ஓடி ஆடி உறவினர் போல் வேலை செய்து கொண்டிருந்தான் காதலன். பாருங்க, தன்னோட காதலியோட கல்யாணத்துல சொந்தக்கார மாதிரி இவர் தான் போயிட்டு முன்ன நின்று எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு. நேரம் கடக்க கடக்க அவளின் காதல் அவன் கண்களை குளமாக்கியது. அவனால் அவள் முகத்தை கூட பார்க்க முடியவில்லை. குனிந்த தலையுடன் வேகமாக வெளியே சென்று கோவிலின் ஓரம் ஒரு மரத்தடியில் குலுங்கி குலுங்கி அழ தொடங்கினான். எவ்வளோ கண்ணீரெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி உன்னால முடியல. குறிப்பிட்ட சுச்சுவேஷன்ல என்ன பண்றான், குடுகுடுன்னு வெளில போயிடறான். வெளில போயிட்டு கொஞ்சம் தூரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து குலுங்கி குலுங்கி அழ தொடங்கினான். அந்த பெண்ணோ மண்டபத்தில் சிறிதும் நம்பிக்கையின்றி சிவந்த கண்களுடன் சோகமே உருவாக மனக்கோலத்தில் காத்திருந்தாள். ஸோ அந்த பொண்ணு இவனை லவ் பண்ணியிருக்கு. அந்த பொண்ணு வேற வழி இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தால வந்து கண்ணெல்லாம் சிவப்பாக அழுது அழுது நம்மளால என்ன பண்ண முடியும், அவ்வளோதான் அப்படின்ட்டு மனக்கோலத்தில் காத்திருந்தாள். அந்த பெண்ணுக்கு தாய் இல்லை. தந்தையும் தாய் மாமனும் வைராகியம் பிடித்தவர்கள். இந்த பையனுக்கு நல்ல வேலை இல்லை, வசதி இல்லை, அவர்கள் ஜாதி இல்லை என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நல்லவர் போல காதலர்களான இவர்கள் இருவரையும் தனித்தனியே அழைத்து பேசி பிரித்தும் விட்டனர். அந்த பொண்ணோட அப்பாவும் தாய் மாமாவும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரையும் கூட்டு உட்கார வச்சு பேசி புரிய வச்சு ரெண்டு பேரையும் இவங்க தான் பிரிச்சு விட்ருக்காங்க. அவங்கள குறை சொல்ல முடியாதுல்ல. எல்லாருக்குமே வந்து அவங்க பொண்ணு மேல அக்கறை பாசம் இருக்கும்ல. அவங்ககிட்ட எந்த அளவுக்கு இவங்க பேசியிருந்தாங்கன்னா, அந்த பையன் தன்னோட காதலியோட கல்யாணத்திலே வந்து இவங்க கூட மாட இருந்து கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான்னா பாத்துக்கோங்க.
அந்த காதலன் அவள் திருமணத்தில் உடனிருந்து பொறுப்பாக வேலைகள் செய்யும் அளவிற்கு இருந்தது அவர்களது கபட நாடகம். காதலர்களுக்கு புரியவில்லை, புரிந்து கொள்ளும் மனப்பக்குவம் இல்லை. மௌனமே உருவானவர்கள் இருவரும். சத்தம் போட்டு பேசக்கூட தெரியாதவர்கள். பெரியவர்கள் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் என நினைப்பவர்கள். தங்களை தாழ்த்தி கொண்டு பிறரை தாங்கி பிடிப்பவர்கள். இவர்கள் எப்படி அடுத்தவர்களை காயப்படுத்தி கல்யாணம் செய்து விடுவார்கள்? ஸோ அந்த பொண்ணும் சரி அந்த பையனும் சரி ரொம்ப சைலண்ட் டைப்பு. யாருக்கிட்டையும் சத்தம் போட்டு கூட பேச மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்களா, சேர்த்து வச்சிருவாங்களா அப்படின்னு ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் உண்மையாக லவ் பண்ணியிருக்காங்க. பட் மற்றவங்க கிட்ட எதிர்த்து பேசக்கூட முடியாத அளவுக்கு தான் அவங்களோட கேரக்டர் வைஸ் இருக்கு. காதலியின் அப்பா தாய்மாமன் நடத்திய பாச பேச்சுரையால் தங்கள் காதலை அர்ப்பணித்து அவர்களின் கௌரவத்தை போற்றி வளர்க்க துணிந்து விட்டனர். அவங்க பேசின பேச்சுல நம்மளுக்கு என்னடா பெரிய காதல், அவங்களோட கௌரவத்தை விட நம்ம காதல் முக்கியம், பரவாயில்ல அப்படின்னு அவங்க காதலே விட்டு அவங்க சொல்ற பேச்ச கேட்குற அளவுக்கு ரெண்டு பேரும் துணிந்து விட்டனர். தற்போது திருமண மேடையில் பலர் முன் அவள், யாருமின்றி மரத்தடியில் அவன். சூழ்நிலைமைதான் வேறு, சூழல் ஒன்றுதான். இருவரும் வாழ்வை பறி கொடுத்தவர்களாய், நாங்க இனிமே சாக போகிறோமா? இல்ல, ஏற்கனவே செத்துட்டோம், கல்லறைக்கு பதிலாக இங்க இருக்கிறோம் என்பதை போல இருவரும் அமர்ந்திருந்தனர். அவன் தனிமையில் இருந்ததால் சத்தம் போட்டு அழ முடிந்தது. அவளோ பலர் முன் இருந்ததால் அழுகையை அடக்கி வைத்து கண்களை சிவப்பாக்கினாள். அவன் அவனிடமே, அவன் அவனுக்குள்ளே மனசுக்குள்ளேயே பேசிக்கிறான். பாருங்க, அந்த பொண்ணு கல்யாண மண்டபத்துல இருக்குது, இவன் வந்து ஒரு மரத்தடியில் எங்கேயோ பக்கத்துல வந்துட்டான், தூரமா வந்துட்டான், யாரும் இல்லாத இடத்துக்கு. இவனால சத்தம் போட்டு அழுகுறான், ஏன்னா பக்கத்துல யாரும் இல்லை. அந்த பொண்ணால அழுவ முடியல, ஏன்னா சுத்தி எல்லாரும் இருக்காங்க. கண்ணு ரெட் ஆகி அழுகையை அடக்கி வச்சுட்டு இருக்கா. இப்ப வந்து அவன் வந்து அவன்கிட்டே பேசிக்கிறான், டேய் நிறுத்துடா, இப்ப என்ன மயிருக்கு அழுவுற, நீ என்ன அவ்வளோ பெரிய மயிரா? அவளோட அப்பா பண்றதுல என்ன தப்பு? நீ என்ன பெரிய புடிங்க, நீ ஒரு நல்ல வேலை இருக்குதா அவன்கிட்ட? உனக்குன்னு சொல்லிக்க யாரு இருக்கிறாங்க? வாடகை வீடு, அவ்வளோ வசதியா வாழ்ந்தவ அவ. அவளோட ரூம்ல 24 மணி நேரமும் ஏசி ஓடிட்டே இருக்கும். உன் வீட்டுல ஓட்ட ஃபேன் ஒன்று வச்சிருக்க, அவ்வளோதான். நீ நல்லவன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, சத்தம் போட்டு பேச கூட தெரியாதுதான். அதுக்காக அவங்க பொண்ணை உனக்கு கட்டி வைக்கணுமா? ஒன்று பண்ணு, நல்லா சத்தம் போட்டு அழு, இப்போதைக்கு அவ்வளோதான் உன்னால முடியும். இதே சுச்சுவேஷன்ல அந்த பொண்ணு அவளோட மனசாட்சி அந்த பொண்ணுகிட்ட பேசுது. பாருங்க, அந்த பொண்ணோட மனசாட்சி அந்த பொண்ணுகிட்ட பேசுது. ஏய் தண்ணியை குடிடி, அழாம அடக்கி வச்சதால தொண்டை அடைக்குது பாரு. லவ் பண்ணா மட்டும் போதாது, தைரியமா பேசணும். எங்க உன் அப்பா முன்னாடி போய் நின்று தைரியமா பேசு பார்ப்போம். முடியாது இல்ல, நீ எல்லாம் எதுக்குடி உயிரோட இருக்க, செத்துடு. பாவம் அந்த பையன், அவன் தனியா நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தான். எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன், வீட்டுல ஒத்துப்பாங்கன்னு சொன்ன, இப்போ என்ன ஆச்சு பாரு. உன் கல்யாணத்திலேயே அவனை வேலை செய்ய வச்சுட்டாங்க பாத்தியா. அந்த பொண்ணோட மனசாட்சி அந்த பொண்ணுகிட்ட பேசுது.
இதே சுச்சுவேஷன்ல இன்னொரு இடத்துல பாருங்க. அவள் தாய்மாமன் அவள் தந்தையிடம். அதே கல்யாணத்துல அவங்க அந்த பொண்ணோட அப்பாவும் தாய்மாமனும் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இல்லைங்க, இதுங்களை இப்படியே விட்டா சரிப்பட்டு இருக்காது. என்ன தெரியும் இதுங்களுக்கு? இன்னைக்கு காதல்னு போவாங்க, நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கைன்னா என்னன்னு புரியும். அப்ப ஐயோ தப்பு பண்ணிட்டோமேன்னு கண்ணை கசக்கிட்டு வந்து நிக்குங்க. அது இல்லாம அவன் நம்ம ஆளா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு வீட்டை கட்டி கொடுத்து ஒரு கடை வச்சு கொடுத்து உட்கார வச்சு பாத்துக்க சொல்லலாம். நம்மளாம் ரோட்ல போனா நகர்ந்து ஓரமா போறதுங்களை வீட்டுக்குள்ள கூட்டு வந்தா உட்கார வைக்க முடியும். இப்போ இது ஒரு இதுவாயிடுச்சு. கன்றாவியான் காதலாம் அடிச்சு துரத்தி விட்டுருக்கணும் அவனை. அதை விட்டுட்டு கூட்டு உட்கார வச்சு சோறு போட்டுக்கின்னு இருக்கீங்க. அந்த பொண்ணோட தாய் மாமா அவங்க அப்பா கிட்ட இதெல்லாம் சொல்றாரு. நெக்ஸ்ட் அந்த பொண்ணோட அப்பா தாய் மாமன் கிட்ட சொல்றாரு, இல்லைங்க அப்படி பண்ணா நம்மளை இதுங்க வில்லனா பார்க்க ஆரம்பிச்சிடும், நம்மளை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிடும். அவனை கூப்பிட்டு அவன் நிலைமையை விளக்கி சொன்னேன். இப்ப பாருங்க புரிஞ்சுக்கிட்டான். அவன் நல்ல பையன்தாங்க, இத்தனைக்கும் நம்ம குடும்பத்திலேயே எல்லாருக்கும் அவனை பிடிக்கும். நம்ம பொண்ணை கூட பாருங்க ஒரு வார்த்தை எதிர்த்து பேசல. பாவங்க ரெண்டும் தெரியாம பண்ணுதுங்க. இதுங்க கிட்ட கோவப்படக்கூடாது. இப்படி பேசி வச்சாதான் நம்ம பேரும் கெடாது, நாளைக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ வந்து பொண்ணோட தாய் மாமா பொண்ணோட அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு, பொண்ணோட அப்பா தாய் மாமா கிட்டயும் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இப்படி இவர்கள் பேசி கொண்டிருக்க நேரம் குறைந்து கொண்டே வந்தது. இன்னும் 15 நிமிடங்களே உள்ளன முகூர்த்த நேரத்திற்கு. முகூர்த்தத்துக்கு நாழி ஆகிறது. பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டு வாங்க என ஐயர் சப்தம் போட்டு கூப்பிட்டார். அவளை அழைத்து வந்து அமர வைத்தனர். கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, ஏன்னா ட்விஸ்ட் இருக்கு. ஏன்னா அங்க என்னமோ நடக்க போகுது கல்யாண மண்டபத்துல. மாப்பிள்ளை வரல, மாப்பிள்ளைய காணோம். மண்டபமே கலவரம் ஆயிடுச்சு. என்னடா இது மாப்பிள்ளைய காணோமே அப்படின்ட்டு. காண அப்படியே இந்த இடத்த அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. காணாமல் போன மாப்பிள்ளை அவனிடமே. நானும் எவ்வளவுதான் பொறுத்து பொறுத்து போறது, நானும் ஒரு உயிர் தானே, என்னோட ஃபீலிங்கை புரிஞ்சுக்க மாட்றானுங்களே. என் அப்பா ஒரு லூசு பைத்தியக்கார பூ. இதெல்லாம் நான் சொல்லல, அந்த மாப்பிள்ளை அவங்க அப்பாவை பத்தி திட்டிக்கிறாரு, மனசுக்குள்ள அவரே பேசிக்கிறாரு. நான் தான் சொல்றேன்ல, என்னால ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்க முடியாது, என்னோட ஹார்மோன்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு, நானே ஒரு பொண்ணு தான், நான் எப்படி இன்னொரு பொண்ணை கட்டிக்க முடியும்? பூ மாதிரி பேசுறான் என் அப்பா. சாரிங்க, இது கதையில இப்படிதான் எழுதியிருக்கேன். மாப்பிள்ளை வந்து இந்த மாதிரி சொல்றாரு, பேசுறான் என் அப்பா. அவன் மரியாதையை நான் காப்பாத்தணுமா? அதுக்காக என் வாழ்க்கையை அழிச்சு அந்த பொண்ணு வாழ்க்கையை நான் கெடுக்கணுமா? அனைவரும் மாப்பிள்ளையை தேடிக்கொண்டிருக்கும் அதே நேரத்தில் அந்த மாப்பிள்ளை ரயில்வே ஸ்டேஷனில் கலங்கிய கண்களுடன் யாரிடமோ போனில் பேசிக் கொண்டிருந்தார். மாப்பிள்ளையோட ஃபீலிங், அந்த அவனோட ஃபீலிங்ஸையும் புரிஞ்சுக்கோங்க.
பிடிக்காத கல்யாணத்துக்கு அப்பாவோட கௌரவத்துக்காக சம்மதிச்சு இப்போ யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம ஓடி போய் ரயில்வே ஸ்டேஷன்ல யாருக்கிட்டயோ ஃபோனில் பேசுறாங்க. அம்மா நான் வந்துட்டேம்மா, இந்த தூமைங்க என் குடும்பத்துல இருக்கவங்களாம் என்னை கேவலமா பேசிட்டாங்கம்மா, என் அப்பா பையன் என்னை அடிச்சுட்டான் அம்மா, வாழவே பிடிக்கலம்மா. சாரி, கதை இப்படிதான் எழுதியிருக்கேன். வாழவே பிடிக்கலம்மா, செத்துடலான்னு தாம்மா நினைச்சேன், அப்போதான் உங்க ஞாபகம் வந்துச்சு. பேசும்போதே இடையிடையே அழுதார். நான் உங்களை நம்பித்தாம்மா வரேன். அவர் பேசிக்கொண்டிருக்கும் போதே அந்த புகை வண்டி நிலையத்தின் ஸ்பீக்கர் ஒலிக்க தொடங்கியது. மும்பை செல்லும் அதிவேக விரைவு வண்டி புறப்பட தயாராகிறது. கண்களை துடைத்து கொண்டே புது மாப்பிள்ளை புது வாழ்க்கை பயணத்தை நோக்கி புறப்பட்டார். ஸோ மாப்பிள்ளையோட லைஃப் இப்படி போகுது. மண்டபத்தில் திருமணம் நின்றுவிட்டது. அனைவரும் கத்திக்கொண்டும் சண்டையிட்டு கொண்டும் இருக்க காதலியின் கண்கள் அடக்கி வைத்திருந்த கண்ணீரை வெளியே தள்ளின. உதடுகள் சிரிக்க தொடங்கின. அழுது கொண்டே சிரித்தாள், சிரித்து கொண்டே அழுதாள். இது எதுவும் அறியாமல், இது எதுவுமே தெரியாது யாருக்கு, காதலனுக்கு. அவன் எங்க இருக்கிறான்? ஏதோ மரத்தடியில, அந்த கோவில்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு மரத்தடியில உட்காந்துட்டு இருக்கான். இது எதுவும் அறியாமல் கோவில் மண்டபத்திற்கு வெளியே சிறிது தூரத்தில் மரத்திற்கு கீழ் அமர்ந்திருந்த காதலன் அங்கே இருந்தால் அவள் ஞாபகம் இவனை கொலை செய்ய துடித்து கொண்டிருப்பதை உணர்ந்து எழுந்து நடந்தான். இதுக்கு மேல எங்க இருந்தா என்ன ஆக போகுது, அவளுக்கு கல்யாணம் நேரம் நடந்து முடிச்சிருக்கும் போலான்ட்டு ஏஞ்சி நடக்கலான்னு கிளம்புறான். போகும்போது மனதில் கேள்வி எழுந்தது, என்ன கெட்டி மேல சத்தம் கேட்கவே இல்லையே? கேள்வியோட ஒன்றும் புரியாமல் தன் வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். கொஞ்ச தூரத்தில் யாரோ கூப்பிடும் குரல் கேட்டு நின்றான். தம்பி நில்லுப்பா, யாரோ கூப்பிடுறாங்க அவரை. திரும்பி பார்த்தான். அது அவளது அப்பா தான். தம்பி, அங்க மண்டபத்துல அவ அழுதுட்டு இருக்கா, என்னன்னு போய் பாரு, அப்படியே பாத்துக்கோப்பா என்று சொல்லிவிட்டு மெதுவாக நடக்க தொடங்கினார் பொண்ணோட அப்பா. பார்த்த பையன் விட்டு ஓட்டான். கல்யாணம் நின்று போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. ஆக்சுவலா அவருக்கும் சரி எல்லாருக்குமே அந்த பையனை பிடிக்கும், நல்ல பையன் இல்லையா? அவரே தான் வந்து சொல்றாரு, தம்பி அவன் மண்டபத்துல அழுதுட்டு இருக்கா, என்னன்னு போய் பாருப்பா. பார்த்துட்டு இவருக்கும் மனசு கேட்கல, தன்னோட கௌரவத்தெல்லாம் விட்டுட்டு என்னன்னு போய் பாருப்பா, அப்படியே அவளை பார்த்துக்கோப்பான்னு சொல்லிட்டு இவரு மண்டபம் அங்க இருக்கு, இவர் எங்கேயோ போறாரு. இவரு மெதுவாக நடக்க தொடங்கினார். ஆனந்த கண்ணீருடன் மண்டபம் நோக்கி ஓடினான் ராஜா. ஆமா, கதாநாயகன் பேர் ராஜா. சிறிது நேரத்தில் கெட்டி மேளம் கொட்டும் சத்தம் கேட்டது. அப்பா அழுது கொண்டு நடந்து எங்கேயோ சென்று கொண்டிருந்தார். அந்த அப்பாவும் அந்த சத்தம் காதுல கேக்குது அவருக்கு, மேல சத்தம், கெட்டி மேல சத்தம் கேக்குது. அவரும் அழுதுட்டு அவர் நடந்து போயிட்டே இருக்காரு. அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சமுதாயத்துல வந்து கௌரவம் முக்கியமா, பொண்ணோட வாழ்க்கை முக்கியமா, எல்லாரும் அவரும் நல்ல மனுஷன் தான், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறாரு. இல்லைன்னா இந்த மாதிரி முடிவு எடுப்பாரா, போய் பாருப்பா அப்படின்ட்டு எங்கேயோ சென்று கொண்டிருந்தார். கவலைப்படாதீங்க, நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம். உங்க காதல் அன்பு உண்மையா இருந்தா சத்தியமா சொல்றேங்க, அதுவே உங்களை காப்பாத்தும். நீங்க வைக்க வேண்டியதெல்லாம் நம்பிக்கை மட்டும்தான்.
ராஜா பாண்டிச்சேரி எப்படி இருக்கு கதை? நான் எப்படி கதையை வந்து சொன்னேன்? ஓகேவா? ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணிக்கணுமா சொல்லுங்கள்.